அனைவருக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். தமிழ் புத்தாண்டு பற்றி பார்க்கலாம். இப்போ சித்திரை மாதம் என்பது சூரிய பகவான் தனது ஓராண்டு பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் புதிய பயணத்தை துவங்கும் நாளாகும். இந்த நாளில்தான் பிரம்மதேவர் உலக உயிர்களை படைக்க துவங்கியதாக சொல்லப்படுகின்றது. சூரிய பகவான் மேஷம் துவங்கி மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளிலும் தனது பயணத்தை நிறைவு செய்வதை ஒரு ஆண்டு என்கின்றோம். சித்திரை மாத பிறப்பு என்பது மங்களங்களின் பிறப்பாக சொல்லப்படுகின்றது. அதனால்தான் அந்த நாளை மிகவும் சிறப்பாக நாம் கொண்டாடு கொண்டாடுகின்றோம். அதற்கேற்ப தங்களின் வாழ்க்கை முறையை நாம் அமைத்து கொள்வதும் பூஜை வழிபாடுகளை மேற்கொள்வதும் தமிழர்களின் பழங்காலத்தில் உள்ள வழக்கமாக இருந்து வரும் பழக்கம். தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தின் முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக நாம் கொண்டாடுகின்றோம். தமிழ் புத்தாண்டு, தமிழ் வருட பிறப்பு, சித்திரை பிறப்பு, சித்திரை விஷு, சித்திரக்கனி என்று தென்னிந்தியாவில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தமிழ் புத்தாண்டை கொண்டாட முதல் நாளே அனைத்தையும் தயார் செய்துவிட வேண்டும். வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் சுவாமி படங்களை துடைத்து வைத்து விட வேண்டும். முதல் நாள் இரவே ஒரு தட்டில் மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளையும் வைக்க வேண்டும். வேறு கனிகளையும் வைக்கலாம். இவைகள் கண்டிப்பாக வைக்க வேண்டும். இது தவிர வேறு பழங்களும் சர்க்கரை அல்லது கற்கண்டு ஏதோ இனிப்பு ஒன்று வைக்க வேண்டும். அதோடு கண்டிப்பாக ஒரு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து தனியாக வைக்க வேண்டும். அதையும் தங்க நகைகள் இருந்தால் வைக்கலாம். ரூபாய் நோட்டுகள் வைக்கலாம். சில சில்லறை காசுகளையும் வைக்கலாம். இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு சின்ன நகைகளோ கால் காசோ ஏதாவது வைக்கலாம். இதற்கு முன் முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றையும் வைத்து விட வேண்டும். காலையில் எழுந்து கண் கண் விழிக்கும் முன் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் தட்டில் வைத்துள்ள பழங்கள், பணம், நகை ஆகியவற்றை தான் முதலில் பார்க்க வேண்டும். பிறகு கண்ணாடியில் அவர்கள் முகத்தை பார்த்துவிட்டு மகாலட்சுமி நினைத்து தட்டை தொட்டு வணங்கிவிட்டு அன்றாட வேலைகளை செய்யலாம். இப்படி நாம் பூஜை செய்வதால் இழந்த பணங்கள், சொத்துக்கள் திரும்ப கிடைக்கும். மகால் எப்போதும் இந்த வருடம் முழுவதும் சுபிட்சமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். நன்றி, வணக்கம்.